ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை 22/8/2024. சூரிய உதயம் காலை 6:04, சூரிய அஸ்தமனம் மாலை 6:24. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திருதியை மாலை 6:14 வரை உள்ளது. பிறகு சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி அதிகாலை 4:42 வரை உள்ளது. பிறகு உத்திரட்டாதி. யோகம் திருதி மாலை 6:15 வரை உள்ளது. பின்பு சூலம் யோகம். கரணம் வணிசை காலை 7:27 வரை உள்ளது. பிறகு பத்திரை கரணம் மாலை 6:14 வரை உள்ளது. பிறகு பவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.